அகில இந்திய பட்டு கைத்தறி நெசவாளர்களை ஆதரியுங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இரு நெசவாளிகள் சேர்ந்து கோர்வை ரகத்தை நெய்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஒரு கோர்வை சேலை நெய்ய போதுமான காலமானது இருபதிலிருந்து இருபத்தைந்து நாட்கள் ஆகும். ஆகவே இவ்வளவு கடுமையான உழைப்பை நம் நெசவாளிகள் தங்களுக்காக தான் உழைக்கிறார்கள். ஆகவே நீங்கள் எப்போதும் பட்டுப்புடவை வாங்கும்போது கைத்தறியால் நெய்யப்பட்ட புடவையா என்பதை கேட்டு வாங்கவும். இந்த பவர் லூம் சேரீகளை வாங்குவதை முடிந்தவரை தவிர்க்கவும். ஏனென்றால் இங்கு உள்ள கைத்தறி நெசவாளர்கள், காஞ்சிபுரத்தில் உள்ள கைத்தறி நெசவாளர்கள் எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் நபர்கள் இருப்பார்கள். இவர்கள் நீங்கள் சேலை வாங்கினால்தான் அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும். அவர்கள் பிள்ளை பிள்ளைகளின் படிப்பு, மற்ற செலவுகள், வீட்டு வாடகை இவை அனைத்துமே இந்த கைத்தறி நெசவாளர்கள் நெசவு வேலை செய்து தான் வருமானத்தை ஈட்டுகிறார்கள். வேறு எந்த ஒரு வருமானமும் அவர்களுக்கு கிடையாது. ஏனென்றால் அவர்கள் இருப்பதும் வாடகை வீடு, வாடகை கொடுக்க வேண்டும், மேற்செலவு அனைத்தையும் பார்ப்பதற்கு இது ஒன்று தான் இருக்கிறது. ஆகவே அனைத்திந்திய வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் கைத்தறி நெசவாளர்களை ஆதரியுங்கள். நன்றி, வணக்கம்.